India's Air Defence Force S நானூறு மிசைல் மற்றும் அதனுடைய தாக்கம். உலகில் தற்காலிக அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இந்தியா எளிதில் எதிர்த்து நின்று வழிகாட்டும் சக்தியாக திகழ்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் இந்தியா russia விடம் எஸ் ஆர் ஒன்று மிசைலை வாங்கியதை பற்றி உலகின் எல்லாவற்றிலும் பெரும் விவாதம் ஏற்பட்டது. இந்த அவசரமான கிழக்கு எல்லையில் பாகிஸ்தானின் விமானங்கள் கூட இந்தியாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளால் தடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. The S four hundred is a weapon. இது எல்லைகளில் பாதுகாப்பை உறுதி செய்யும் மற்றும் வேகமாக பரப்பி பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதமாக மதிக்கப்படுகின்றது. இந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை இந்தியா உடனடியாக பாகிஸ்தான் எல்லைகளில் பயன்படுத்துவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த S four hundred missile system பலவிதமான படிவங்களை எதிர்த்து செயல்படும். பாகிஸ்தானின் அணுவாயுதங்களை தடுக்க இந்த ஆயுதம் முக்கியமான கருவியாகும். இரண்டாயிரத்தி ஒன்றில் இந்தியா இந்த ஆயுதத்தை கொள்வனவு செய்த பின்னர் தற்போது எஸ் ஃபோர் நூறு உலக வானியல் அரங்கில் மிக முக்கியமான ஆயுதமாக மாறியுள்ளது. S four hundred system. இந்த தொழில்நுட்பத்தில் ஒரு ரேடர் அமைப்புடன் கூடிய மிக சக்தி வாய்ந்த அமைப்புகளின் தொகுப்பு உள்ளது. இதன் மூலம் ஆறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஐநூறு இலக்கங்களை துல்லியமாக கண்டறியக்கூடிய திறன் உள்ளது. இது குரூஸ் மிசைல்களை தடுக்கும் வகையில் சிறந்த தீர்வு ஆகும். S four hundred missile அதிரடி செயல்பாட்டின் மூலம் பலிஸ்டிக் மற்றும் ஹைப்பர்சானிக் மிசைல்களையும் தடுக்க முடியும். சீனா இந்த வகையான மிசைல்களை குவித்து வந்தாலும் இந்தியா அதை எதிர்க்கும் வகையில் இந்த S four hundred நவீன திசைகள் கொண்ட பாதுகாப்பு முறையை கொண்டுள்ளது. இந்த மிசைல் தொழில்நுட்பம் தற்போது உலகளவில் மிக முக்கியமாக பரவியுள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு வலுவானது மற்றும் எந்த நேரத்திலும் அதன் பயனுள்ள சூழ்நிலையில் அமையும் என்பது மிகவும் முக்கியமாக மதிக்கப்படுகிறது. இந்த S four hundred ஏவுகணை ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு தொகுதியாக செயல்படுகிறது. இதில் அதிகபட்ச பாகங்கள் ஆகியவை அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இலக்குகளை கண்டறியும் சக்தி வாய்ந்த ரேடர், கட்டளையிடும் வாகனங்கள், எதிரி இலக்குகளை நோக்கி தாக்குதல் செய்யும் என்கேஜ்மெண்ட் ரேடர் மற்றும் லான்ச்சர் வாகனங்கள். இந்த S four hundred ஆயுதம் ஐநூறு அல்லது அதற்கு மேற்பட்ட இலக்குகளை ஒரே நேரத்தில் துல்லியமாக கண்டறியக்கூடியதாம். அப்பொழுது லான்சர்கள் அந்த இலக்குகளை தாக்குவதற்கான கட்டளைகளை எதிர்த்து அனுப்பும். இந்த வான் பாதுகாப்பு சிஸ்டம் பல அதிரடியான சாதனங்களை புறக்கணித்து தனது இலக்குகளை செயல்படுத்துகிறது. உலகளாவிய ரீதியில் எஸ் நானூற்று களின் வலிமை இந்தியா சுலபமாக தெரிந்துள்ளதால் அது பாகிஸ்தானின் அசைப்பு நிலையை முக்கியமாக மாற்றுகிறது.
இந்த சிஸ்டம் உலகளவில் பரவலாக பரவினாலும் இந்தியா அதை திறமையாக ஒருங்கிணைத்து கையாளும் விதமே முக்கியமாக உள்ளது. இதன் மூலம் எதிரிகள் எந்த வகையில் பாதிக்கப்படுவார்கள் என்ற கேள்வி எழுகிறது. தற்போது இந்தியா S 400 சிஸ்டத்தை பல்வேறு சூழ்நிலைகளில் பயன்படுத்தி பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு களத்தில் தாக்கம் செய்கின்றது. இந்த ஆயுதத்தின் வலிமை இந்தியாவின் பாதுகாப்புக்கான அடிப்படையாக திகழ்கிறது. எனவே இவ்வகை குற்றங்கள் மற்றும் விளைவுகளை எதிர்கொள்வதுடன் உலகளாவிய ஏவுகணை தொழில்நுட்ப மேம்பாடுகளில் இந்தியா தொடர்ந்து முன்னேறி செயல்பட்டு வருகின்றது. இந்த ஆபத்துகளையும் எதிரொலிகளையும் மையப்படுத்தி எதிரிகளின் திட்டங்களை மீறுவது தற்போது இந்தியாவின் வெற்றியிடமாகும். இதுபோன்று புதிய ட்ரெண்டிங் செய்திகள் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.